ஒரு லட்சியங்கிறது எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, இப்போ நிறைய லட்சியம் இருக்குது. அப்போ பல்வேறு லட்சியங்கள் இருக்கும்போது நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கணும், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் மளிகை கடை வைக்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் அந்த மளிகை கடையில் தான் இருப்பார். அப்போ அது கொஞ்சம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அவருடைய லட்சியம் என்பது ஒரு கடையில் இருக்குது. அதுவே நீங்கள் அலைஞ்சு திரிகிற மாதிரியான ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அலைஞ்சு திரிகிற மாதிரினா நீங்கள் ஒரு டேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். சினிமா எடுக்கிறதுக்கு நீங்கள் பல்வேறு இடத்துக்கு போவீங்க, எந்த நாட்டுக்கு வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த லட்சியம் உங்களுக்கு மன அழுத்தத்தை தராது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சூப்பர் மார்க்கெட்டுங்கிறது ஒரு இடத்துல தான் இருக்கும். அங்கே தான் உங்கள் லட்சியம். நாள் முழுதும் நீங்கள் அங்கே தான் உட்காந்துருக்கணும். எவ்வளோ தான் வருமானம் வந்தால் கூட அது உங்களுக்கு மன அழுத்தத்தை தரும். அப்போ அந்த மாதிரியான லட்சியங்களை தேர்ந்தெடுக்கிறத விட அது உங்கள் விருப்பம், பரவாயில்ல எனக்கு அதுவே போதும், பணம் நிறைய வருதில்ல அப்படின்னா ஓகே. சிலருக்கு வந்து ஒரே இடத்துல இருந்தால் பிடிக்காது, மன அழுத்தத்தை தரும். ஏன்னா வந்து ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்குறதுலாம் ரொம்ப செயற்கையானது தான். எப்போ இப்போ வந்து உணவை தேடுகிற ஒரு, இப்போ பாருங்கள், உணவை தேடுறதுக்காக தான் நம்ம தொழில் செய்கிறோம். முக்கியமாக தவிர்க்க முடியாத தேவை உணவு தான். பிற உயிரினங்களும் தொழில் செய்யுது. ஆடு மாடு மேய்ஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா, ஒரு இடத்துலலாம் உட்கார்றது கிடையாது. அதுவே பண்ணையில் வளர்க்கப்படுகிற மாடுகள் ஒரே இடத்துல தான் இருக்குது, ஒரே இடத்துலையே நின்றுட்டு இருக்கு, மேய்ஞ்சி அலைஞ்சு தெரியாது. நீங்கள் ஒரு பண்ணை மாடாக இருக்கிறதுக்கு விருப்பப்படுறீங்களா, இல்லை ஒரு காடு மேடுன்னு அலைஞ்சு தெரிஞ்சு ஒரு புல் மேய்கிற ஒரு ஆடாக இருக்க விருப்பப்படுறீங்களா? எது நல்லது? அலைஞ்சு தெரியும் போது நமக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருக்காது, திறந்த வெளியில் அலைஞ்சு தெரிகிறதுங்கிறது. அந்த மாதிரியான லட்சியங்கள் இங்கே இருக்குது. அதில் நீங்கள் ஒரே இடத்துல நான் இருக்கணும். ஒரு டாக்டராக இருக்காருன்னா அவர் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லே தான் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். அப்போ அவருக்கு கூட மன அழுத்தம் ஏற்படும். அதனால் வந்து அப்போ நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க, அல்லது வந்து ஒரு ஆசிரியராக இருந்தால் பள்ளிக்கூடத்தில் இருக்க வேண்டியிருக்கும். அப்புறம் இந்த மாதிரி அல்லது ஒரு அலுவலகத்தில் நீங்கள் ஒரு அதிகாரியாக வேலை பார்க்குறீங்கன்னா அந்த அலுவலகத்திலே இருக்க வேண்டியிருக்கும். எப்போவாவது வேலை நிமித்தமாக வெளியே போவீங்க, அது வேறு விஷயம். ஆனால் உங்கள் லட்சியம் வந்து இங்கே தான் எனது வேலை இருக்கிறது, இந்த அலுவலகம் தான் எனது வேலை அலுவலகம் அப்படின்லாம் இல்லாமல் அலைஞ்சு திரிகிற மாதிரி இருக்கணும் நம்ம லட்சியம். மன அழுத்தமே இருக்காது. அலைஞ்சு திரிகிற மாதிரியான ஒரு லட்சியம். அது என்னவாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு யூடியூபராக இருக்கீங்க, அல்லது வந்து ஒரு சினிமா எடுக்கிற ஒரு ஆள், வீடியோகிராஃபர், அல்லது ஒரு கேமராமேனாக இருக்கீங்க அப்படின்னா, கேமராமேன் எப்போ ஒரு அலுவலகத்தில் அவர் வேலை கிடையாது தானே, பறந்து விரிஞ்சு அவர் போய்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவர் அப்போது அதில் தான் அவருக்கு ஒரு திறந்த வெளியில் அவர் சுற்றி திரிகிறார். இதுதான் வந்து அற்புதமான ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம இப்படி தான் தேர்ந்தெடுக்கணும். அதில் ஒரு அலைச்சல் இருக்குது, உடம்புக்கு வேலையும் இருக்குது. நீங்கள் ஒரே அலுவலகத்தில் உட்காந்து மணிக்கே உட்காந்து வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்க, அந்த உடம்புக்கு பயிற்சி கிடைக்காது. அதுவே அலைஞ்சு திரிகிற மாதிரியான ஒரு வேலை செய்றீங்க. உதாரணத்துக்கு ஒரு டிரைவர் கூட பார்த்தீங்கன்னா அவர் போயிட்டே இருப்பார், பயணித்து கொண்டே இருப்பார், அவர் கூட மன அழுத்தம் இருக்காது.
சிலர் வந்து ட்ராவல் ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அவங்களுக்கு ஒரே இடத்துல இருக்கிற பிடிக்காது, அது அவங்களுக்கு மன அழுத்தத்தை தரும். அதனால தான் அவங்க ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டிரைவராக இருக்கிறதுக்கு அது ஒரு தகுதி. ஒரே இடத்துல இருக்கிறது பிடிக்காமல் இருக்கணும். அவங்க தான் டிரைவர் ஆகிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால் போயிட்டே இருப்பாங்க. அவங்க பல இடங்களுக்கு, இந்தியாவில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவில் பல ஊர்களுக்கும் போவாங்க. அந்த மாதிரி போயிட்டே இருக்கிற ஒரு டிரைவருங்கிறது இன்னும் அற்புதமானது. இல்லை இதுதான் என்னுடைய ரூட்டு, நான் இந்த இடத்துக்கு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு போயிட்டு வருவேன், என்னுடைய ரூட்டுங்கிறது மதுரையிலேருந்து சென்னை, இதுக்கு நான் போயிட்டு போயிட்டு வருவேன் அப்படிங்கிறது கூட கொஞ்சம் மன அழுத்தத்திலேருந்து விடுதலை கிடைக்குமே தவிர, இன்னும் நான் இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களுக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு லாரி டிரைவர் இருக்கார் பாருங்க. ஒரு லாரி டிரைவர் என்ன பண்ணுவார், இந்தியாவில் இருக்கிற பல்வேறு இடங்களுக்கு போவார். பல்வேறு இடத்துக்கு போகும்போது அவருக்கு இன்னும் ஒரு அந்த மாதிரி இருக்கணும், மன அழுத்தமே இருக்காது, சந்தோஷமாக இருக்கும். அந்த வேலையே சந்தோஷமாக இருக்கும். புதிய இடங்களை பார்க்குறது, புதிய ஊர்களுக்கு போகிறது, புதிய உணவுகளை சாப்பிட்றது, இந்த மாதிரி புதிய உணவு, புதிய அனுபவங்கள், இப்படி புதுமையோடு தங்களை தொடர்புபடுத்திக் கொள்வது, இது வந்து ஒரு இன்னும் ஒரு மன அழுத்தம் இல்லாத ரொம்ப உற்சாகம் தருகிற ஒரு லட்சியமாக அது இருக்கும். நீங்கள் இதுதான் என்னுடைய, நான் ஒரு அதிகாரி, நான் இந்த இடத்துல தான், இதுதான் என்னுடைய அலுவலகம், டெய்லி காலையில் வருவேன், சாயந்தரம் இதை விட்டு வெளியே போவேன், அதுதான் என்னுடைய இருக்கை, அதில் உட்காந்து நான் என் வேலையை செய்வேன் அப்படின்னா அப்போ உங்களுக்கு அது வந்து ஒரு மன அழுத்தத்தை தரும். இப்போ வீட்டிலே பெண்கள் இருக்காங்க அப்படின்னா வீடு தான் அவங்க அலுவலகம், வீட்டை சுற்றி சுற்றியே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அது கூட சுதந்திரம் தான், யாருக்குன்னே இருந்து வேலை பார்க்குறது கிடையாது, யாரும் அவங்கள அச்சுறுத்துறது கிடையாது. ஆனால் வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களுக்கு பயப்படுவோம், இப்போ புருஷங்காரன் திட்டுவான் அப்படின்னு சொல்லி, இல்லை அன்பான ஒரு கணவன் கிடச்சா அந்த மாதிரி அவங்களுக்கு அது கூட ஒரு சுதந்திரம் தான். அதனால தான் இன்னும் அது கூட அந்த மாதிரி. அதுக்காக அதை நம்மளாம் நியாயப்படுத்தக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அந்த மாதிரிலாம் வேலை பார்க்கக்கூடாது, வெளியில் போய் வேலை பார்க்கணும். ஒரு லட்சியங்கிறது வந்து ஒரு விவசாயி கூட பாருங்கள், அவர் தோட்டத்திலே முடங்கி கிடப்பார். அவருடைய லட்சியம் அந்த தோட்டம் தான். அப்போ அந்த தோட்டத்திலே தான் அவர் இருப்பார். ஆனாலும் அதில் சுதந்திரமாக சுற்றி திரிகிறார். ஒரு அலுவலகம் அப்படிங்கிறத விட ஒரு விவசாயிக்கு 2 ஏக்கர் நிலமோ 5 ஏக்கர் நிலமோ இருக்குன்னும் போது அவர் சுற்றி திரிகிற இடம் இப்போ பரப்பளவு பெருசாக இருக்குது. அந்த வகையில் அது ஒரு மன அழுத்தத்தை தவிர்க்கும். அது திறந்த வெளியில் வேறு வேலை பார்க்குறாரு, அப்போ அவருக்கு வந்து மன அழுத்தம் குறையும். ஆனால் அதை விட ஒரு சிறப்பான ஒரு லட்சியம் எதுவாக இருக்கும் அப்படின்னா சுற்றி திரியணும். காடு மேடுன்னு எங்கேயாவது போய் எங்கே போனாலும் நம்ம லட்சியத்தோடு நம்ம தொடர்பாக இருக்கணும். எங்கே போனாலும் என் லட்சியத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வேலையை நான் செய்வேன். இப்போ ஒரு எழுத்தாளர்னா எங்கே வேணாலும் போவார், எங்கே வேணாலும் எழுதலாம் அவர். அது மாதிரி கேமராமேனா எங்கே வேணாலும் போய் அவர் வேலையை பார்க்கலாம். ஆனால் ஒரு விவசாயி தன்னுடைய விவசாய நிலத்தில் தான் அவருடைய வேலை, விவசாய நிலத்தில் தான் இருக்குது. ஒரு அதிகாரி அலுவலகத்தில் வேலை பார்க்குற அதிகாரிக்கு அவருடைய வேலை அலுவலகத்தில் தான் இருக்குது. ஒரு மருத்துவருக்கு மருத்துவமனையில் தான் வேலை. இந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ளே ஒரு மளிகை கடை வச்சுருக்கவருக்கு மளிகை கடையில் தான் வேலை. அது மாதிரி ஒரு மெக்கானிக் ஷெட்டில் தான் வேலை. அது ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்காரு, நல்ல வருமானம் வருது. ஆனால் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் தான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்தே கிடக்கணும், கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும், யாரையா கண்காணிச்சிக்கிட்டே இருக்கணும், ஒழுங்காக வேலை பார்க்குறாங்களா இல்லையா அப்படி டென்ஷனாக வேறு இருக்கும்.
அப்போது அந்த மாதிரி இல்லாமல் நம்ம லட்சியத்தை தேர்ந்தெடுக்கும் போது இந்த மாதிரியே நம்ம தேர்ந்தெடுக்கணும். அலைஞ்சு திரியணும், சுதந்திர பறவையாக இருக்கணும், சுதந்திர பறவையாக ட்ராவல் பண்ணணும், மன அழுத்தமே இருக்காது, மகிழ்ச்சியாக இருக்கும், புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம லட்சியத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.